Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadhi serial வந்து இன்றைக்கி ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மா கொடைக்கானல் சம்பவம் சம்பவம் நம்ம எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். பிடிஎஸ் கிடச்ச பிடிஎஸ் வச்சு பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அது ரெண்டு நாள் சீரியலை வந்து ப்ரொமோவாக வந்து அப்படியே ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்துடலாம். ஸோ அதே தான் பசுபதி வந்து வீட்டு வாசலில் உட்காந்துருக்காரு. ஸோ சாரதாம்மா புல்வெளியில் வெளியே உட்காந்து வெயிட் பண்ணிருக்காங்க. யாருக்காக? நம்ம சிங்கப்பெண்ணுக்காகவும் குமரன் மற்றும் பாட்டிக்காகவும். பசுபதி சொல்கிறது, அம்மா பசியோடு உட்காந்துருக்காத தங்கச்சி, பார்த்தீங்கன்னா போய் சாப்பிட்டுட்டு வா, நீ எந்த கல்யாண ஃபங்க்ஷன்லாவது போய் சாப்பிட்டுட்டு வா, அந்த மாதிரிலாம். ஸோ அதுக்குள்ளே சிங்கப்பெண் வந்துடுது. சிங்கப்பெண் வந்துன்னு டாக்குமெண்ட்டை காட்டுறாங்க. டாக்குமெண்ட் குமரன் பார்த்துட்டு மூஞ்சில் தூக்கி எறிட்டாரு. மூஞ்சில் தூக்கிட்டு வந்து அவன் ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு சீனு. ஸோ இவங்கெல்லாம் அது ஒரு ரவுடி கேங்ஸ் எல்லாம் ஃபைட் பண்ணுற மாதிரி சும்மா அடிதடி பண்ண போலீஸ் என்ட்ரி ஆகிடுது. ஸோ பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி போலீஸ் என்ட்ரி அதை விலக்கி விட்றாங்க. போலீஸ்கிட்ட இவர் வந்து டாக்குமெண்ட்டை காமிச்சு இவங்க எனக்கு பத்து லட்சம் கொடுக்கணும், அதுக்கான டாக்குமெண்ட் அப்படின்னாங்க. நம்ம சைட்லேருந்து அதாவது சிங்கப்பெண் என்ன பண்ணுறாங்க, காவேரி அவங்க வந்து இல்லை சார் அவன் போய் சொல்கிறான், அவன் தான் ஏமாத்துறான், ஆல்ரெடி நீங்கள் இடம்லாம் வாங்கி எனக்கு முடிச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த தகராறுலாம் அவங்க நீக்கி விட்டுட்டு கடைசியில் வந்து நீங்களே பைசல் பண்ணி முடிச்சிருக்கீங்க, இல்லாட்டி கோர்ட்டுக்கு போய் பண்ணுங்கள், பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் கிளம்பிடுது. ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்து பண்ணுறாங்க. சாரதாம்மா யோசிச்சு பார்த்துட்டு பசுபதி காலில் வந்து உழுவுறாங்க, விட்டுருங்கடான்னு. ஸோ இந்த சீனு தான் காவேரி வந்து இல்லை நான் இந்த மீட்டை உனக்கு மீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு டைலாக் தாங்க. ஸோ இந்த ரெண்டு நாள் சீரியலோடைய இதுதான் ப்ரொமோவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இது எந்த அளவுக்கு ஆடியன்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு தெரியல. பட் இது எல்லாமே இன்றைக்கி சீன் வரைக்குமே முடிஞ்சிருக்கும். அடுத்த அப்கமிங் நெக்ஸ்ட் என்னன்னு இன்னும் இது வரைக்கும் தெரியப்படுத்தலை, சரிங்களா? ஓகே, அடுத்தடுத்து பிடிஎஸும் வந்து நம்ம டெம்பிள் ஷாட்டாக அந்த மாதிரி தான் சொல்கிறோம். விஜயை வந்து இன்றைக்கி கண்ணில் காமிச்சிட்டாங்க ஒரு ஒரு சீனில், அதாவது நிவின் கூட கான்வர்சேஷன் பேசுகிற மாதிரி. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம், அடுத்த ஸ்டேஜ் என்ன மாதிரி தான் கொண்டுட்டு போகிறாங்க. கொடைக்கானலில் என்ன மாதிரி ஹாட் சீன் நம்ம பேசிகிட்டே இருந்தோம், அது இருக்கா இல்லையான்றதை அப்கமிங்கில் அப்கமிங்கில் தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணுங்கள், நம்ம மெட்ரோ ஸ்டோரி அதை அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.